கன்னிராசி அன்பர்களே, ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கான பலன்கள் என்னென்ன, சாதக பலன் என்ன, பாதக பலன் என்ன, அதை எப்படி தவிர்ப்பது, இந்த மாதத்தின் வழிபாட்டு நாள் உங்களுக்கான சிற சிறந்த பரிகாரம் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தின் மிகச்சிறந்த நேரடியான பலன் என்னன்னு பார்க்கும்போது பண வரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வழிவகைகள்லாம் நீங்கள் ஆராய போகிறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து பணமுடை, சீரான பண வரவு இல்லாமல் இருந்தது, நிறைய பொருள் சம்பாதிக்கணுன்ற கனவு நிறைவேறாமல் இருந்தது, அதெல்லாம் சரி பண்ண போகிறீங்க. குடும்பத்திற்காக நீங்கள் வந்து என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அதை செய்ய முடியாமல் கை கட்டி போட்ட ஒரு நிலையில் இருந்ததுன்னு சொன்னால் அதிலிருந்து மீண்டு வர போகிறீங்க. குடும்ப நபர்களுக்காக என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்க. வாக்கு கொடுத்து காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்தால் அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு பணம் வந்து சேரப்போகிறது. குடும்ப நபர்களுக்குள்ள சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், கஷ்டங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாக போகிறது. இது வந்து இந்த மாதத்தின் விசேஷமான பிரதானமான பலனாக இருக்கிறது. எப்படி இந்த பலன் ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடத்துல இருந்து ஒரு வார காலத்தில் மூன்றாம் இடத்திற்கு போவார். மூன்றாம் இடத்துல இருந்து அந்த இடத்துல வக்ரம்ன்ற நிலையை அடைந்து அப்புறம் இரண்டாம் இடத்திற்கே மறுபடியும் வரக்கூடிய ஒரு நிலை வந்து பிறகு நடக்கும். அப்போது அந்த இரண்டாம் இடத்துல ராசியாதிபதி போய் இருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணம் எல்லாம் எதுவாக இருக்கும், உங்களுடைய சிந்தனை எல்லாம் எதுவாக இருக்கும், எதை பற்றியே நீங்கள் வந்து காரியம் மாற்றி கொண்டிருப்பீங்க அப்படின்னு கேட்டால் பணத்தை பற்றி தான். பணம் தான் உங்களுடைய நோக்கமாக குறிக்கோளாக இருக்க போகின்றது. அந்த பணம் தான் நோக்கம் குறிக்கோள்ன்ற விஷயம் இல்லை அப்படின்னா குடும்பம், குடும்ப நபர்களை பற்றி தான் நீங்கள் சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. அதையும் தாண்டி பேச்சு, உங்களுடைய அந்த பேச்சு திறமையை, கல்வியை, பேச்சாற்றலை வளர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணும் அதை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. அப்புறம் கமிட்மெண்ட், அந்த கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்ற விஷயங்களை சிந்திப்பீங்க. இந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ராசியாதிபதி அந்த இரண்டாம் இட தொடர்பை பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் அதிபதி ராசியில் இருக்கார். முதல் ப ஒரு பாதி இந்த மாசத்துல, பிறகு அவர் இரண்டாம் இடத்திலே போய் ஆட்சி பலம் அடைகிறார். அப்போது இரண்டாம் அதிபதியுடைய தொடர்பு ராசிக்கு வந்துடுது. அப்போ இரண்டாம் இடத்துல என்னென்ன இருக்குது? தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், இதுதான் பிரதானமாக இருக்குது. தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு இருக்கும். இது பிரதானமாக இருக்குது. அப்போ இந்த பலன் சம்பந்தமான கிரகம் அந்த வீட்டு அதிபதி ராசியில் இருக்கார், ராசி அதிபதி அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கார். இது ஒன்று. அதற்கு அடுத்ததாக சூரியன், இவரை வச்சு தான் ஒரு மாதத்தின் பலனையே நம்ம பிரதானமாக தீர்மானிக்கிறோம். ஒரு மாதம்னு சொன்னாலே சூரியன் இருக்கக்கூடிய ராசி அப்படின்றதான் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்க போகிறார் இந்த மாதம் முழுக்க. சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தான் இது ஐப்பசி மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இரண்டாம் இடத்தினுடைய தொடர்பு தான் உங்களுக்கு இருக்கிறது. அதில் நல்ல தொடர்புகள் எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு, நல்லா இருந்தது, நல்ல பலன் கிடைச்சது அப்படின்ற ஒரு பலனானது ஏற்படும். இரண்டாம் இடம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய தேவையில்லாத தவிர்க்க வேண்டிய விஷயங்களுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படி என்ன ஸ்தானமாக அது இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அந்த இரண்டாம் இடத்தை ஏழாம் இடத்தெல்லாம் பொதுவான மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் இடத்துல பெரும்பாலும் நல்லது தான் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இரண்டாம் இடம் வந்து பொதுவான மாரகஸ்தானமாகவும் கூட இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் தேவையில்லாத பிரச்சனைக்கு ஒருத்தர் ஆட்படக்கூடியது. அது பெரும்பாலும் எப்படி வரும்னு சொன்னால், அவசரப்பட்டு யோசிக்காமல் ஆராயாமல் நம்ம பேசக்கூடிய பேச்சு தான் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். பெரும்பாலானவர்கள் வந்து அவங்களுடைய பேச்சுனால தான் அவப்பெயரை அடைவாங்க. அவங்களுடைய ஒரு வேலை போகும், புகழ் போகும், பிரபல்யமான யோகம் போகும், அந்த பிஸ்னஸ் அந்த வேலை போகும், அவங்களுடைய கல்வி வந்து தடைப்பட்டுரும், அவங்களுடைய உறவு வந்து விட்டு போயிடும், நண்பர்கள் விட்டு போயிடுவாங்க. அப்படின்றது எதனாலன்னா அந்த பேச்சுனால தான். அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது பிரச்சனை தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடியது பேச்சு. அப்போ நீங்கள் அந்த பேச்சை சரியாக பேசுகிறீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால், சூரியன் நீச்சமாகிறாருன்றதை தாண்டி புதன் அங்கே இருக்கிறது, சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது, இதெல்லாம் உங்களுக்கு அதில் நல்ல விஷயம் இருக்க போகிறது அப்படின்றது தான் அர்த்தம். அதனால் இரண்டாம் இடம் உங்களுக்கு இந்த மாதத்தில் பலன் தரப்போகிறது. பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியெல்லாம் இருக்குன்றதை நீங்கள் சிந்திக்கலாம். அதாவது நீங்கள் என்ன படிச்சீங்க, அதை வச்சு எப்படி உங்களுக்கு பணம் வரும், என்ன வேலையெல்லாம் உங்களுக்கு தெரியும், இது நாள் வரைக்கும் என்ன விஷயங்கள்லாம் அனுபவப்பட்டீங்க, அதை வச்சு உங்களுக்கு பணம் எப்படி வரும், இப்படி நீங்கள் பணம் வருவதற்கான வழிவகைகள்லாம் ஆராயலாம். ஆராய்ஞ்சிட்டிங்களா அதற்கான முயற்சியை தொடங்கிடலாம். குடும்ப நபர்கள் குடும்ப நபர்களுக்கு வந்து இப்போ என்ன தேவை, உங்களுடைய உதவி எது அவங்களுக்கு தேவைப்படுகிறது. சிலர் வந்து கேட்கலாம், சிலர் வந்து கேட்காம இருக்கலாம். அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும், இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம். குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ உங்களுடைய மூத்த சகோதரர்கள், மூத்த சகோதரி இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் உங்களால் அதில் ஏதாவது சரி பண்ண முடியுமா அப்படியாக நீங்கள் சிந்திக்கலாம். குடும்ப நபர்கள் சம்பந்தமாக ஆக வேண்டிய நல்ல காரியங்கள்லாம் நீங்கள் முன்னின்று செய்யலாம். திருமண விஷயங்கள், அந்த குடும்ப நபர்களுடைய தேர்வு ஏதாவது வருகிறது, உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து சொல்லலாம். அவங்க ஏதாவது பிரயாணங்கள் செய்கிறாங்கன்னு சொன்னால் ஆயத்த பணிகள் எல்லாம் நீங்கள் கூட இருந்து செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து உங்கள் உதவி எங்கே தேவைப்படுகிறதோ அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றலாம். இதெல்லாம் தான் நீங்கள் இந்த மாதத்தில் செய்ய வேண்டியதாக இருக்கும். முதல்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண வரவு, அந்த பணத்தை கொண்டு குடும்ப நபர்களுக்கு எப்படி உதவுறது, என்ன தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணுறது, இதை வந்து நீங்கள் செய்யலாம். உங்களுடைய கல்வி தகுதி, உங்களுடைய தொழில் தகுதி, என்ன வேலை உங்களுக்கு தெரியும், இதை பற்றிலாம் நீங்கள் வந்து நிறைய ஆராய்ந்து இதை அபிவிருத்தி பண்ணிக்கலாம், இதை வளர்த்து கொள்ளலாம். இதை கொண்டு வேலை வாங்குறதுக்கு, இதை கொண்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த முயற்சியெல்லாம் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலனாக இருக்குது. அப்புறம் கண்கள் சம்பந்தமான கோளாறுகள் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்யலாம். ஏன்னா இரண்டாம் இடம் சொல்கிறது கண்கள் சம்பந்தமான இடமா இருக்கும். பன்னிரெண்டாம் இடமும் கண்கள் சம்பந்தமான இடமாக இருக்கும். அதுபோல் அந்த கண்கள் சம்பந்தமான கிரகங்கள்னா பிரதானமாக சூரியனை சொல்லலாம். அப்புறம் சுக்கிரனை நம்ம சொல்லுவோம் கண்களுக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லி, சந்திரனையும் சொல்லுவோம். அப்போ இந்த சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேருடைய தொடர்பும் அந்த ரெண்டாம் இடத்திலே இருக்கிறது. அப்போ கன்னிராசியில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் வந்து கண் பரிசோதனை செய்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதத்தில் செய்யலாம். ரொம்ப காலமாக நீங்கள் வந்து கண்ணாடி அணிந்து கொண்டு இருக்கிறீங்க, பவர்லாம் செக் பண்ணணும், அந்த கிளாஸ் வந்து மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை வந்து நீங்கள் செய்யலாம். வேறு ஏதாவது கண் சம்பந்தமான நோய்கள் பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் சரி செய்து கொள்வதற்காக வைத்தியம் பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்கள் சம்பந்தமாக, அதாவது கண்களில் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதற்கு என்ன தீர்வு, அதற்கு என்ன வைத்தியம், இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் சரியாகும். சில பேரால் டைமுக்கு சாப்பிட முடியாத பிரச்சனை இருக்கும். நிறைய பணம் இருக்கும், நல்ல அந்த உணவு செய்து கொடுவத கொடுப்பதற்காக திருமணமாகி மனைவி இருப்பாங்க, அதுபோல் தாயார் இருப்பாங்க, மகள் இருப்பாங்க. ஆனாலும் கூட அவங்களால டைமுக்கு சாப்பிட முடியாது. அது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் அதற்கான ஒரு தோஷம் இருக்கிறது. அது அது வந்து முன்வினை பயனாக நமக்கு வந்து டைமுக்கு சாப்பிட்ணுன்னு சொன்னால் கொடுத்து வச்சவங்களால தான் முடியும்னு நம்ம பார்ப்போம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் முடிந்த அளவுக்கு பிறகு அன் பிறருக்கு வந்து அன்னதானத்தை செய்கிறீங்கன்னு சொன்னால் இதன் பிறகு உங்களுக்கு அந்த சாப்பிடக்கூடிய போஜனம் பண்ணக்கூடிய யோகமானது கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன்கள். வழிபாடு என்ன அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு இதுதான். அதாவது ஐப்பசி மாத பௌர்ணமியில் வரக்கூடிய அன்னாபிஷேகம்னு பார்த்தோம் இல்லையா, அந்த அன்னாபிஷேகத்திற்கு தேவையான அந்த பச்சரிசி அதை வந்து ஆலயத்துக்கு கொடுக்கறது, முடிந்தால் நிறைய ஆலயங்களுக்கு கொடுக்கறது. அதை அன்னமாக்கிறதுக்காக நீங்கள் அதை செஞ்சு அதன் பிறகு சுவாமிக்கு அலங்காரம் செய்யும்போது நிறைய காய்கறிகள் பழங்கள் இதெல்லாம் வச்சு அலங்காரம்லாம் பண்ணி நிறைய பேருக்கு விநியோகம் பண்ணுவாங்க. இதை செய்தீங்கன்னு சொன்னால் நம்ம மேலே சொன்னோம் இல்லையா, சரியான நேரத்திற்கு சாப்பிட முடியாமல் ஒரு நிலைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். எப்போதும் அந்த அன்னலட்சுமியுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும்.